எனக்கு இந்த குர்ஆன் வந்து என்னோட வைத்தியத்துறையை ஆழமாக விளங்குறதுக்கு குர்ஆன் பொதுவாக சொல்ற இந்த அறிவு அது என்ற மருத்துவத்துறையின் ஆஹ், அறிவை ஆழமாக விளங்குறதுக்கு எனக்கு உதவி செஞ்சது. அதுபோல குர்ஆனை ஆழமாக விளங்குறதுக்கு இந்த மருத்துவத்துறையின் அறிவு எனக்கு உதவி செய்தது. ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம். என்னன்னு சொன்னா அறிவுக்கு சொந்தக்காரன் அல்லாஹு தாலா. அல்லம ஆதம அஸ்மா குல்லஹா. அல்லாஹு தாலா சொல்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து அந்த மனித, அதாவது அந்த மனித பரம்பரைக்கு அல்லாஹு தாலா எல்லாத்தையும் படிச்சு கொடுத்தான். நாங்க இன்றைக்கு டிஎன்ஏ பத்தி பேசுறோம்னு சொன்னா, பிரபஞ்சத்தை பத்தி பேசுறோம்னு சொன்னா, கிராவிட்டியை பத்தி பேசுறோம்னு சொன்னா, இல்லாட்டி எந்த சயின்ஸை பத்தி பேசணுன்றாலும் எ- எங்கால அந்த சயின்ஸ் வருது? அல்லாஹு தாலா இல்ஹாம கொடுக்கிறான். அல்லாஹு தாலா மனுஷ மூளையை படைச்சான். இந்த மூளைக்கு அல்லாஹு தாலா அந்த சிந்தனையை கொடுக்கிறான். அந்த மூளை அதை சிந்திச்சு இன்றைக்கு இந்த- நாங்க பார்க்கிறோம். இப்ப நான் இன்றைக்கு நான் இப்ப லண்டன்ல இருந்து பேசுறேன், ஆம், நீங்க ஸ்ரீலங்காவில இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, ரைட்? இது ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பு. இந்த விஞ்ஞானம் கண்டுபிடிச்சது யாரு கண்டுபிடிச்சது? மனுஷன் கண்டுபிடிச்சான். அந்த மனுஷன் எப்படி கண்டுபிடிச்சான்? மனுஷனுக்கு அல்லாஹ் தாலா மனுஷ மூளையை கொடுத்தான். இந்த மனுஷ மூளையை கொடுத்து இந்த மனுஷ மூளையை விருத்தி செய்யறதுக்கு அல்லாஹ் தாலா மனிதன் தாய்ப்பால்ல மூளையை விருத்தி செய்யற பூஃபான்ற ஒரு பொலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்டை கொடுத்தான். நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நிறைய பேர் வந்து கேட்பாங்க என்னோட கிளினிக்ல, டாக்டர் எனக்கு நல்ல விட்டமின் பால் ஒன்று எழுதித்தாங்க பிள்ளைக்குன்னு சொல்லி சில தாய்மார் வந்து கேட்பாங்க. நான் அவங்கள்ட்ட சொல்றது, எல்லாருக்கும் சொல்ற ஒரு விஷயம் இருக்குது, விட்டமின் பால் எனக்கு எழுதி தாரத்துக்கு உலகத்துல எங்கேயுமே இல்லை. அந்த விட்டமின் பால் உங்கள்கிட்ட தான்மா ஈக்குதுன்னு நான் சொல்லுவேன்.
சுபஹானல்லாஹ்.
ஏன்? அந்த தாய்ப்பால்ல தான் விட்டமின் இ, அதுலதான் இந்த poly unsaturated fatty acid பூஃபா ஈக்குது தாய்ப்பால்ல. மாட்டுப்பால்ல இப்ப நாங்க ஆங்கர் பாவிக்கிறோம், அல்லது பிள்ளைகளுக்கு எஸ்எம்ஏ அது இதுண்டு இன்னும் கவங்கேட் எத்தனை பால் ஈக்குது. அது என்ன பால்? அது மாட்டுப்பால். அந்த மாட்டுப்பால்ல பூஃபா இல்லை. ஆனா சில விட்டமின்களை ஆட் பண்ணி எடுக்கிறது. ஏன் மாட்டுப்பாலுக்கு பூஃபா இல்லை? மாட்டு மூளைக்கு அல்லாஹு தாலா இந்த அறிவை கொடுக்க இல்லை, இந்த காக்னிட்டிவ் பவரை கொடுக்க இல்லை. அல்லாஹு தாலா மாட்டு மூளைகிட்ட மாட்டுக்கிட்ட எதிர்பார்க்கவில்லை. இஸ்தாமர ஃபீஹா, அல்லாஹ் தாலா சொல்லலாம், பூமியை அவன் பூமியிலிருந்து உங்களை படைச்சிட்டு இஸ்தாமர, அது அந்த- அந்த பூமியில வளப்படுத்துற பொறுப்பையும் உங்களுக்கு அல்லாஹ் தந்தான், மாட்டுக்கு கொடுக்க இல்லை. எனவே மனுஷனுக்கு தான் அந்த காக்னிட்டிவ் பவர் எல்லாம் கொடுத்திருக்கிறான். To think like that, right? சுப்ஹானல்லாஹ். எனவே எங்களோட இன்டெலெக்சுவல் அப்ரோச் இருக்க வேணும் இந்த குர்ஆனை அணுகிறதுக்கு. இந்த குர்ஆனை தயவு செஞ்சு அல்லாஹ்க்காக குர்ஆனை ஓதிட்டு பாடமாக்கிட்டு நிப்பாட்டாதீங்க. நிறைய பேர் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. நாங்க பலர் பலர் ரைட் இந்த சமூகத்துல குர்ஆனை குர்ஆன் மதரசாக்கள் இருக்குது. அந்த குர்ஆன் மதரசாக்கள்ல ஓதுறதுக்கும் பாடமாக்குறதுக்கும் தான் சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கல்ல இந்த குர்ஆன் வந்தது.
ரைட்? அல்லாஹு தாலா சொல்லான், இன்னா அன்சல்னா குர்ஆனன் அரபியன் லஅல்லக்கும் தஅகிலூன். அல்லாஹு தாலா அவ்வளவு சக்தி படைச்ச அல்லாஹு தாலா எங்களுக்கு அவன் அந்த அந்த கலாம மனுஷ பாஷையில தந்தது பெரிய ஒரு ஞாபகம். ரைட்? அதை நாங்க வச்சுக்கொண்டு சும்மா ஒன்றும் விளங்காம ஓதிட்டு பாடமாக்கிட்டு வைக்கிறதுக்கு இல்லை அப்பா, அது கல் அது ஈக்குது. We need to think, learn. Is it difficult? No. இது கஷ்டமா இல்ல. வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர் ஃபஹல் மின் முத்தக்கிர். அல்லாஹ் தஆலா கேட்கிறான், நாங்க இது குர்ஆன்ல பல இடத்துல நாங்க பார்க்கிறோம். அதை நாங்க இந்த குர்ஆனை லேசாக்கி தந்திருக்கிறோம். நீங்க யார் இது இதை அப்ரோச் பண்றதுக்கு யார் இருக்கிறேன்னு அல்லாஹ் கேட்கிறான். இது திக்ர், இது அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துற இந்த எங்களுக்கு எங்களோட ரிமைண்டர், எங்களோட லைஃபுக்குரிய இந்த ரிமைண்டர் எல்லாம் லேசாக்கி தந்திருக்கிறான். லேசாக்கி தான் என்னத்துக்கு? அதை படிக்க லேசாக்கி தந்திருக்கிறான், அதுல லாங்குவேஜ் லேசாக்கி தந்திருக்கிறான், அதை பாடமாக்குறதுக்கு லேசாக்கி தந்திருக்கிறான், அதை உள்ளத்துல இறக்குறதுக்கு லேசாக்கி தந்திருக்கிறான், அதன்படி வாழ்றதுக்கு லேசாக்கி தந்திருக்கிறான், எல்லாமே லேசாக்கி தந்திருக்கிறான். நான் வந்து எந்த ஒரு மதரசாவிலையும் போய் படிக்க இல்லை. நான் படிச்சதெல்லாம் மெடிக்கல் காலேஜ்லையும் மெடிக்கல் யூனிவர்சிட்டிலையும் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிலையும் லண்டன்லையும் அங்கேயும் இங்கேயும் தான் இதெல்லாம் படித்தேன். பட் you know அல்லா ஆனால் குர்ஆனோட ஒரு குர்ஆனிய மாணவனாக நான் குர்ஆனை படிக்கிறேன், அரபை படிக்கிறேன். எனக்கு அது லேசாக தான் இருக்குது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. எனவே ஒரு பிஸியாக இருந்து கொண்டு இவ்வளவோ ஓடி ஆடி பல ரிசர்ச் பண்ணி இவ்வளோலாம் படிச்சு கொண்டு இருக்க போக்கிலே குர்ஆனை படிக்கலும் அரபை படிக்கலும் விளங்கலும்னு சொன்னால் அது எனக்கு செய்யலும்னா அவங்களுக்கும் செய்யலும், எல்லாருக்கும் செய்யலும், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரே ஒரு விஷயம்தான் இதுக்கு தேவை, நேரமா எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. பலர் சாதிக்கிறாங்க, பலர் சும்மா சும்மா டைமை வேஸ்ட் பண்ணிட்டு வாழ்க்கையில எந்த சாதனையும் இல்லாம சும்மா போறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள வித்தியாசம் என்ன? இருபத்தி நாலு மணி நேரம் தான் எல்லாருக்கும் இருக்குது. ஆனா யார் முயற்சி எடுக்கிறாங்களோ, யாருக்கு பேஷன் இருக்குதோ, யாருக்கு விஷன் இருக்குதோ அவங்க சாதிப்பாங்க. எனவே நாங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த குர்ஆனிய இந்த பாசையை நாங்க படிக்க வேணும், விளங்க வேணும், குர்ஆனை விளங்க வேணும். அந்த விளங்குறதுக்கு கூடாக குர்ஆனை நாங்க அணுக வேணும். இந்த குர்ஆனை நாங்க விளங்கினோம்னு சொன்னா அதுல இருக்கிற சில விஷயங்களை பார்க்க போகல ஆச்சரியமாக இருக்கும். அதுல டேஸ்டையும் அதுல அப்ரோச்சையும் அல்லாஹ் தாலா சொல்ற மாதிரியையும் அதை விளங்குறதுக்கு எங்களுக்கு அந்த